ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு கே என் நேரு அவர்கள் பங்கேற்ற ஒரு திமுகவினர் மீட்டிங்கில் ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி அமைச்சரை பார்த்து கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதங்கங்களை கொட்டியிருக்காங்க. கட்சிக்காக நாங்கள் கோடி கணக்கில் இழந்திருக்கோம், நாங்கள் கட்சிக்காக எவ்வளோ செஞ்சுருக்கோம், காலங்காலமாக ஒரு குடும்பத்திற்காக நாங்கள் வந்து கொத்தடிமைகளாக இருக்கணுமா, அந்த குடும்பம் தான் வளரணுமா, நாங்களாம் வளரக்கூடாதா அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கங்களை கேட்டிருக்காங்க. அதற்கு ஒரு திமுக நபர் அந்த பெண்ணை முதுகுல அடிக்கிறாரு. இந்த வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஐம்பது ஆண்டு காலமாக உழைத்த பாரம்பரிய கட்சியோ தீவிர கட்சியோ யாருமே வந்து
அம்மா, அம்மா, இந்தாம்மா, கொஞ்சம் உட்காரு, உட்காரு, உட்காருமா, உட்காருங்க, உட்காருமா.
ஏன்னா நம்ம எல்லாம் அறுபது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். கட்சிக்காக உழைச்சு உழைச்சு ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். பல கோடி இழந்து கொண்டிருக்கோம். சும்மா இல்ல இல்ல சும்மாவா வந்திருக்கோம். எல்லாமே நோக பாடுபட்டிருக்கோம். அதனால நம்மளால பொறுக்க முடியாது. சொல்லுங்க. இல்ல நம்ம போய் கேட்கலீங்களா? நம்ம சொல்றது நம்ம போய் கேட்கல, நம்மள வந்து அவங்க தான் கேட்கறாங்க. நம்ம கிட்ட ரிப்போர்ட் அவங்க தான் வாங்குறாங்க. நம்மளா போறோம். சொல்லுங்க. இனிமே போறதுக்கு தெரியுது.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை ஒரு ஷேர் மட்டும் இல்லைங்க, திமுகவில் காலங்காலமாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாமல் அடிமட்ட தொண்டனாக மட்டுமே காலத்தை கடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு திமுகவினருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்க அந்த கட்சியில அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியுமே கிடையாது. மேல்மட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர்கள் மட்டும்தான் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க குடும்பம், அவங்களுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள் என வளர்ந்து கொண்டிருக்காங்க. ஆனா திமுக கொள்கைன்னு கட்சிக்காக அடிமட்ட லெவல்ல வேலை செய்யற ஒவ்வொரு தொண்டனும் இன்னும் அதே அடிமட்டத்தில் தான் இருக்கான் அப்படிங்கிறதுக்கு இந்த பெண்ணுடைய ஒரு ஆதங்கங்களே ஒரு சாட்சி. அவங்களுடைய அந்த கண்ணீர் வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவில் அடிமட்ட லெவல்ல இருந்து வேலை செய்யும் ஒவ்வொரு தொண்டனுடைய கண்ணீராக தான் பார்க்கப்படுது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.